ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் ஆச்சி பேசுகிறேன். இன்றைக்கி நாம் திருக்காரவாசல் அருள்மிகு கைலாசநாயகி அம்பாள் சமேத அருள்மிகு கண்ணாயிரநாத சுவாமி அருள்மிகு ஆதிவிடங்க தியாகராஜ சுவாமி கோவிலில் நடைபெற்ற அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகத்தை இந்த வீடியோவில் காணலாம் வாங்க. சப்தவிடங்கர் திருத்தலங்களில் ஆதிவிடங்க திருத்தலம் திருக்காரவாயில். சுவாமி ஸ்ரீ கண்ணாயிரநாதர், அம்மன் ஸ்ரீ கைலாசநாயகி. தீர்த்தம் பிரம்ம தீர்த்தம், தல விருட்சம் பலா. திருஞான சம்பந்தர் அருளிய தல தேவார பாடல். தாயானே தந்தையுமாகிய தன்மைகள் ஆயானே ஆயனல் அன்பர்க்கு அணியானே சேயானே சீர்திகழும் திருக்காராயில் மேயானே என்பவர் மேல்வினை மேவாவே. திருச்சிற்றம்பலம். மூலவர் சுயம்புலிங்கமாக அருள்மிகு கண்ணாயிரநாதர், அம்பாள் அருள்மிகு கைலாச நாயகியுடன் அருள் பாலிக்கிறார். இத்தலம் காரகில் மரக்காடாக இருந்தமையால் காரகில் வனம் என பெயர் பெற்றது. வழக்காற்றில் திருக்காராகில் வனம், திருக்காரகில் என்றாகி பின் திருக்காரவாசல் என பெயர் பெற்றது. சப்தவிடங்க தலங்களில் இது ஆதிவிடங்க தலமாகும். குக்குட நடனம், அதாவது கோழியைப் போல் ஆடுதல். வீர சிங்காசனம். முசுகுந்த சோழ மன்னர் இந்திரனிடம் பெற்று வந்த 7 தியாகேசர் திருவுருவங்களில் ஒன்றை இத்திருத்தலத்தில் எழுந்தருளச் செய்து வழிபட்டார். இங்குள்ள தியாகராஜர் சந்நிதி சிறப்பானதாகும். வெள்ளிப்பெட்டியில் மரகத லிங்கம் வைத்து வழிபடப்படுகிறது. பதஞ்சலி முனிவருக்கு 7 வகை தாண்டவங்களையும் இத்தலத்தில் இறைவர் காட்டி அருளினார். முசுகுந்த சக்கரவர்த்தியும் தேவேந்திரனும் சேர்த்து புரட்டாசி பௌர்ணமியில் வழிபட்ட தலம். வணிகன் ஒருவனை சுங்க வரி நின்றும் காப்பாற்றுமாறு வேண்ட அவனுடைய ஜாதிக்காய் மூட்டைகளை கடுக்காய் மூட்டைகளாக மாற்றியும் சோதனைக்கு பிறகு சாதிக்காய் மூட்டைகளாகவே மாற்றி அருளினார். இத்தலத்தில் கடுக்காய் விநாயகர் உள்ளார். கபால முனிவர் செய்த தவத்துக்கு இறங்கி அம்பிகை அவருக்கு காட்சி தந்து அருள் செய்தார். சிவசர்மா என்னும் அந்தணன் இக்கோவிலை புதுப்பிக்க எண்ணிய காலத்தில் இறைவன் நாள்தோறும் அவனுக்கு ரத்தினம் ஒன்றை அளித்து உதவினார். அந்தணன் திருப்பணி திருவிழா முதலியவற்றை செய்து மகிழ்ந்தார். திருவாரூர் கமலாலயத்தில் மூழ்கியோர் இந்திரராகி வருதலை அறிந்து அதனை தூர்க்கக்கூடிய இந்திரன் தன் பழி நீங்க இத்தலத்து இறைவரை பூஜித்து பாவம் நீங்கினான். இலக்குமி தானே அழகி எனவும் தன் கணவனே முழுமுதற் கடவுள் எனவும் பேசிய பழி தீர இத்தலத்திற்கு வந்து வழிபட்டு பழி நீங்கப் பெற்றாள். தன்னை நினைந்து வழிபட்ட வந்த ஒரு பெண்ணிற்கு இறைவர் காட்சி தந்தார். ஆதலால் காட்சி தந்த நாயனார் எனப்படுகிறார். கண்ணில்லாத தனது பக்தையான ஒரு பெண்ணிற்கு 1000 கண்களுக்கு சமமான கண் தந்ததாக வரலாறு. ஆதலால் இறைவனுக்கு கண்ணாயிரமுடையார்.
சோழநாட்டு காவிரி தென்கரை தலங்களில் 119வது தலம். திருஞான சம்பந்தர் அருளிய திருப்பதிகம் பெற்றது. திருநாவுக்கரசர் அருளிய பிற தல தேவாரத்தில் 2 பாடல்களில் இத்தலத்தை பற்றி குறிப்பிட்டுள்ளார். இத்தலத்தை பற்றிய கல்வெட்டுக்கள் 4 உள்ளன. நாள்தோறும் 6 கால பூஜைகள் நடைபெறுகிறது. வைகாசி விசாகத்தை ஒட்டி பிரம்மோற்சவம் நடைபெறுகிறது. இவ்வாறு பல்வேறு சிறப்புகள் பெற்ற திருக்காரவாயில் கண்ணாயிரநாதர் சுவாமி கோயில் கும்பாபிஷேகத்தை நாமும் நமது வீட்டில் இருந்தபடியே காணலாம் வாங்க.
மூலமாக பக்கபலமாக நின்று நமக்கு அருள் புரிந்து கொண்டே இருக்கிறார். ஆம், உலகத்திலேயே தியாகராஜ சுவாமிகளுடைய திருநாமம் கொண்ட அருமையான திருக்கோயில் தான் இந்த அற்புதமான திருக்கோயில். இங்கே 1000 கண்ணுடைய நாதர் என்று போற்றப்படுகிற இறைவன். நாம் பாருங்க, 2 கண்களால் பார்த்து 1000 கண்ணுடைய சிவபெருமானுடைய பேரருளை 5 பேரறிவும் கண்களே கொள்ள என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த கண்கள் 1000 கண் கொண்ட நாத பெருமானை நம் உள்ளத்திலே இடம்பெறச் செய்து மகிழ்ந்து வணங்கிக் கொண்டிருக்கின்றீர்கள். இங்கே ஆளால் உன்னை தொழுகிறேன் தொழுகிறேன், நீ எழுந்து அருள்பாலிக்க வேண்டும்.
திருக்காரவாயில் கும்பாபிஷேகத்தை கண்டு மகிழ்ந்த அனைவருக்கும் கண்ணாயிரநாதர் கைலாச நாயகியின் அருள் பரிபூரணமாக கிடைக்கட்டும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு புது வீடியோவில் உங்களையெல்லாம் சந்திக்கிறேன். Thank you friends.